ஆடி வெள்ளி, தைவெள்ளி எல்லாமே அம்மனுக்கு மகாலட்சுமிக்கு உகந்தது. இந்த ஆடி முதல் வெள்ளியில நம்ம மகாலட்சுமிக்கு மகாலட்சுமி சதுர்விம்சதி நாமாவளிங்கிற பூஜையை தான் பண்ண போறோம். இதுக்கு 24 வகையான பூக்கள் வேணும். ஒவ்வொரு பூலையும் 24 பூக்கள் வேணும். ஒவ்வொரு பூக்குமே நம்ம 24 நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்ண போறோம். இன்னைக்கு பூஜை பண்ண போற 24 பூக்களோட பேரை பார்க்கலாம். தாமரை, மகுடப்பூ, ஜாதி, கொடி சம்பங்கி, சம்பங்கி, சாமந்தி, அடுக்கு நந்தியாவட்டை, மறிக்கொழுந்து, ரோஜா, குபேரப்பூ, அரளி, கனக்காலு, வாடாமல்லி, அடுக்குமல்லி, விருக்ஷி, முல்லை, கனகாம்பரம், நித்தியமல்லி, செவ்வரளி, குண்டுமல்லி, பட்டன் ரோஜா, கோழிக்கொண்டை, சங்குப்பூ, பாரிஜாத்தம். இப்போ 24 பூக்களோட பேரை பார்த்தோம். இதோட மகாலட்சுமிக்கு உகந்த மருவம், பில்வம் அதையும் அர்ச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு வச்சிருக்கோம்.
முதல் கடவுளான விநாயகர் பூஜையில் ஆரம்பிக்கலாம். அதை தொடர்ந்து நம்ம மகாலட்சுமி காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம சதுர்விம்சதி நாமாவளி சொல்ல ஆரம்பிக்கலாம்.
மகாலட்சுமி காயத்ரி மந்திரம். ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்னை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி சதுர்விம்சதி நாமாவளி பூஜை பிராரம்பः. ஈசானாं ஜகதோஷ்ய வெங்கடபதே விஷ்ணோ பராம் பிரேயசீம் தத்வக்ஷஸ்தல நித்யவாசரசிகாं தக்ஷாந்தி சம்வர்த்தினீம் பத்மாலங்கிருதபாணிபல்லவயுகாं பத்மாசனஸ்தாं ஸ்ரீயம் வாத்சல்யாதிகுணோజ్வலாं பகவதீம் வந்தே ஜெகன்மாதரம். ஓம் ஸ்ரீயை நமஹ. ஓம் லோகதாத்ரை நமஹ. ஓம் பிரம்மமாத்ரே நமஹ. ஓம் பத்மநேத்ராயை நமஹ. ஓம் பத்மமுக்யை நமஹ. ஓம் பிரசன்னமுகபத்மாயை நமஹ. ஓம் பத்மகாந்தியை நமஹ. ஓம் பில்வவனஸ்தாயை நமஹ. ஓம் விஷ்ணுபத்ன்யை நமஹ. ஓம் விசித்திரக்ஷௌமதாரிண்யை நமஹ. ஓம் பிருதுஸ்ரோண்யை நமஹ. ஓம் பக்வபில்வபலாபீனதுங்கஸ்தன்யை நமஹ. ஓம் சுரக்தபத்மபத்ராபகரபாததலாயை நமஹ. ஓம் சுபாயை நமஹ. ஓம் சரத்னாங்கதகேயூர காஞ்சீநூபுரசோபிதாயை நமஹ. ஓம் யக்ஷகர்த்தம சம்லிப்த சர்வாங்காயை நமஹ. ஓம் கடகோஜ்வலாயை நமஹ. ஓம் மாங்கல்யாபரணை சித்ரைர்முக்தாஹாரை விபூஷிதாயை நமஹ. ஓம் தாடங்கைரவதம்சைச்ச சோபாமானமுகாம்புஜாயை நமஹ. ஓம் பத்மஹஸ்தாயை நமஹ. ஓம் ஹரிவல்லபாயை நமஹ. ஓம் ருக்யஜுர்சாமரூபாயை நமஹ. ஓம் வித்யாயை நமஹ. ஓம் அப்திஜாயை நமஹ.
एवं चतुर्विंशति नामभिः बिल्वपत्रैः लक्षार्चन कुर्वातेन सर्वाभीष्टसिद्धिर्भवति इति चतुर्विंशतिनामावलिः सम्पूर्णम्।
24 வகையான பூக்களை 24 தடவை இந்த நாமாவளியை சொல்லி பூஜை பண்ணியிருக்கோம். ஒரே நாளில் இந்த மாதிரி செய்ய முடியாதவங்க இதை 24 வாரமாக பிரிச்சுட்டு ஒரு வாரம் சாமந்தி, ஒரு வாரம் ரோஜா அப்படின்னு எடுத்துட்டு இந்த நாமாவளியை சொல்லியும் பூஜை பண்ணலாம். ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் பண்ணிடுங்க. நம்ம சாமி மாடத்தில் இருக்கிற மகாலட்சுமி படம், மகாலட்சுமி விக்கிரகம், திருப்பதியில் கிடைக்கிற இந்த வக்ஷஸ்தல லக்ஷ்மி, எதுக்கு வேணாலுமே இந்த பூஜையை பண்ணலாம்.